வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் ரெகுலராக பேச யூஸ் பண்ணக்கூடிய தமிழ் வார்த்தைகள் மற்றும் தமிழ் வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலான்னு பார்க்கலாம். இந்த சீரியஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம வார வாரம் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஒன்பது வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரீ டைம் கிடச்சுன்னா அந்த வீடியோவெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோஸ்லேயும் எக்கச்சக்கமாக ஹிந்தி வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்கள் கொடுத்துருக்குறோம். இது நம்மளோட பத்தாவது வீடியோ, பார்ட் டென். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிறது மூன்று தமிழ் வாக்கியங்கள் தான். இருட்டாக உள்ளது, கரண்ட் போய்விட்டது, வெளிச்சம் வந்துவிட்டது. இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவோன்னு பார்க்கலாம். இருட்டாக உள்ளது. இருட்டாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் அந்தேரா ஹே, அந்தேரா ஹே. இருட்டு, இருட்டுக்கு ஹிந்தியில் அந்தேரான்னு சொல்லுவாங்க. உள்ளது அப்படின்னா இருக்கு, அதுக்கு ஹிந்தியில் ஹே. இருட்டாக உள்ளதுன்னா அந்தேரா ஹே அப்படின்னு சொல்லலாம். இருட்டு இல்லை, இருட்டு இல்லை அப்படின்னு சொல்லணும்னா அந்தேரா நகி ஹே, அந்தேரா நகி ஹே. கரண்ட் போய்விட்டது, கரண்ட் போயிட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிஜிலி சல்லி கை, பிஜிலி சல்லி கை. பிஜிலி, பிஜிலி அப்படின்னா கரண்ட் அல்லது தமிழில் மின்சாரம், மின்சாரம். ஸோ கரண்ட் போய்விட்டது அப்படி சொல்லணும்னா பிஜிலி சல்லி கை அப்படின்னு சொல்லிக்கோங்க. வெளிச்சம் வந்து விட்டது, வெளிச்சம் வந்துட்டு அல்லது லைட் வந்துட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிரகாஷ் ஆகையாக, பிரகாஷ் ஆகையாக. பிரகாஷ், பிரகாஷ் அப்படின்னா வெளிச்சம், வெளிச்சம்னு சொல்லுவாங்க. ஆகையாக அப்படின்னா வந்து விட்டது. ஸோ லைட் வந்து விட்டது அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பிரகாஷ் ஆகையாக அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்து நாம் படிக்க போகிறது மூன்று தமிழ் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் என்னன்னு பாருங்க. மழை, குடை, தொப்பி. இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மழை. மழை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாரிஷ், பாரிஷ். எக்ஸாம்பிள், மழை பெய்கிறது அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பாரிஷ் ஹோ ரஹா ஹே, பாரிஷ் ஹோ ரஹா ஹே. பாரிஷ்னா மழை, ஹோ ரஹா ஹே அப்படின்னா ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது. மழைன்னு வரும்போது பெய்கிறது. ஸோ மழை பெய்கிறது அப்படின்னு சொல்லணும்னா பாரிஷ் ஹோ ரஹா ஹே அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடை. குடை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சாத்தா, சாத்தா. குடை எடுத்துட்டு போ அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா சாத்தா லேக்கர் ஜாவோ, சாத்தா லேக்கர் ஜாவோ. குடை, குடைக்கு ஹிந்தியில் சாத்தா லேக்கர் ஜாவோ அப்படின்னா எடுத்துட்டு போன்னு அர்த்தம். குடை எடுத்துட்டு போ, சாத்தா லேக்கர் ஜாவோ.
அடுத்து தொப்பி, அதாவது கேப். தொப்பின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தொப்பி. தொப்பி. தொப்பின்னு சொல்கிறதுக்கு ஹிந்திலையும் தொப்பி தான். தொப்பி போட்டுக்கோ அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா தொப்பி பேன்லோ. தொப்பி பேன்லோ. தொப்பிக்கு சேம் தொப்பி பேன்லோ அப்படின்னா போட்டுக்கோ அல்லது அணிஞ்சிக்கோ அப்படின்னு மீனிங்கில் வரும். அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது மூன்று தமிழ் வாக்கியங்கள். பாதுகாப்பாக இரு, சோகமாக இருக்காதே, பதட்டமாக இருக்காதே. இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னு பார்த்துடலாம். பாதுகாப்பாக இரு, பாதுகாப்பாக இருந்துக்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி யாருக்கிட்டையாவது உங்களுக்கு சொல்லணும்னா சுரக்ஷித் ரஹோ, சுரக்ஷித் ரஹோ அப்படின்னு சொல்லிக்கோங்க. சுரக்ஷித், சுரக்ஷித் அப்படின்னா பாதுகாப்பு, இரு அப்படின்னு சொல்றதுக்கு ரகோ. ஸோ பாதுகாப்பாக இரு, சுரக்ஷித் ரகோ. அடுத்து சோகமாக இருக்காத, சோகமாக இருக்காத அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு போய் சொல்லணும்னா துக்கி மத் ரகோ, துக்கி மத் ரகோ அப்படின்னு சொல்லிக்கலாம். துக்கி, துக்கி அப்படின்னா சோகம் அல்லது துக்கம், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். மத் ரகோ அப்படின்னா இருக்காத. ஸோ சோகமாக இருக்காதே அப்படின்னு சொல்றதுக்கு துக்கி மத் ரகோ. அடுத்ததா பதட்டமாக இருக்காத. நம்ம எக்ஸாம் எழுத போகும்போதோ இல்லைன்னா ஏதாவது இன்டர்வியூக்கு போகும்போது வீட்டில் சொல்லிவிடுவாங்கல்ல பதட்டமாக இருக்காத அப்படின்னு. அந்த பதட்டமாக இருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கப்ராவ் மத், கப்ராவ் மத். கப்ராவ், கப்ராவ் அப்படின்னா பதட்டமாக, இருக்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு மத், கப்ராவ் மத். பதட்டமாக இருக்காத இல்லைன்னா பீதி அடையாத, இதுக்கெல்லாமே கப்ராவோ மத் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது கொரோனா சமயத்தில் நாம் அதிகமாக யூஸ் பண்ண மூன்று பொருட்கள். அந்த மூன்று பொருட்கள் என்னென்னா எலுமிச்சை, சுடு தண்ணி, நெல்லிக்காய். இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக எலுமிச்சை. எலுமிச்சம்பழம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நிம்பு, நிம்பு. எலுமிச்சம்பழத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு யாருக்கிட்டயா சொல்லணும்னா நிம்பு லேக்கி ஆவோ, நிம்பு லேக்கி ஆவோ. இதில் நிம்பு அப்படின்னா எலுமிச்சம்பழம், லேக்கி ஆவோ அதுக்கு கொண்டு வா இல்லைன்னா எடுத்துட்டு வா, இந்த மீனிங்கில் சொல்லிக்கலாம். அடுத்ததா சுடு தண்ணி, வெண்ணி தண்ணி இருக்குல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கர்ம் பானி, கர்ம் பானி. கர்ம், கர்ம் அப்படின்னா சூடு, பானிக்கு தண்ணீர். ஸோ கர்ம் பானி அப்படின்னா சுடு தண்ணீர்.
சுடு தண்ணியை பாட்டிலில் நிரப்பு அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கரம் பானி பாட்டில் மே பரோ. கர்ம் பானி பாட்டில் மே பரோ. கர்ம் பானினா சுடு தண்ணீர், பாட்டிலுக்கு பாட்டில்னே சொல்லிக்கலாம். பரோ அப்படின்னா நிரப்புன்னு அர்த்தம். ஸோ கரம் பானி பாட்டில் மே பரோ, அதுக்கு சுடு தண்ணி பாட்டிலில் நிரப்பு. அடுத்ததா நெல்லிக்காய். காட்டு நெல்லிக்காய் இருக்குல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆம்லா. ஆம்லா. நெல்லிக்காய்க்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் போடு அப்படின்னு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஆம்லாக்கா அச்சார் பனாவ். ஆம்லாக்கா அச்சார் பனாவ். ஆம்லானா நெல்லிக்காய், அச்சார்னா ஊறுகாய், பனாவ் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணு, தயாரி. ஸோ நெல்லிக்காய் ஊறுகாய் போடு அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு சொல்லணும்னா ஆம்லாக்கா அச்சார் பனாவோ அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிற மூன்று தமிழ் வாக்கியங்கள். அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக, இப்பொழுதுதான். இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக அதிகபட்சமாக. அதிகபட்சமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜாதா சே ஜாதா. ஜாதா சே ஜாதா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் தான் தர முடியும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நம்மளுக்கு சொல்லணும்னா ஜாதே சே ஜாதா ஹஜார் ருப்பியா தே சக்தா. ஜாதா சே ஜாதா ஹஜார் ருப்பியா தே சக்தா. ஜாதா சே ஜாதா அப்படின்னா அதிகபட்சமாக, ஹஜார் ருப்பியானா ஆயிரம் ரூபாய், தே சக்தானா தர முடியும். ஸோ அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் தான் தர முடியும் அப்படின்னு யாருக்கிட்டே போய் சொல்கிறதுக்கு ஜாதா சே ஜாதா ஹஜார் ருப்பியா தே சக்தா அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து குறைந்தபட்சமாக. குறைந்தபட்சமாக அப்படின்னு சொல்லணும்னா கம்ச கம். கம்ச கம். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒன்றாவது கொடு அப்படின்னு யாருக்கிட்டையாவது நாம் கேட்கணும்னா கம்சகம் ஏக்தோ தேதோ. கம்சகம் ஏக்தோ தேதோ அப்படின்னு கேட்கலாம். கம்சகம் அப்படின்னா குறைந்தபட்சமாக, ஏக்தோ ஏக்தோனா ஒன்றாவது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஏக்தோன்னு சொல்லலாம். கொடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தேதோ. ஸோ குறைந்தபட்சமாக ஒன்றாவது கொடு அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு கேட்கணும்னா கம்சகம் ஏக்தோ தேதோ அப்படின்னு கேட்டுக்கோங்க. அடுத்து இப்பொழுதுதான், அதாவது இப்போதான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பஸ் அபி. பஸ் அபி. இதே இதுக்கு அபி அபி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இப்போதான்னு மீனிங்கில் வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போதான் வந்தேன் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா பஸ் அபி ஆயா. பஸ் அபி ஆயா. இதில் பஸ் அபி அப்படின்னா இப்போதான் வந்தேன்னு சொல்கிறதுக்கு ஆயா. ஸோ இப்போ தான் வந்தேன் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா பஸ் அபி ஆயா அப்படின்னு சொல்லிக்கோங்க. இதே இது அபி அபின்னு சொல்லலாம்னு சொன்னேன்ல, அதுக்கு எப்படி சொல்லணும்னா அபி அபி ஆயா. அபி அபி ஆயா அப்படின்னு சொன்னாலும் இப்போ தான் வந்தேன்னு அர்த்தம்.
இப்போ நாம் படிக்க போகிறது அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய மூன்று தமிழ் வார்த்தைகள். குப்பை, அழுக்கு, நாற்றம். இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக குப்பை. குப்பை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கச்சரா, கச்சரா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இங்கே குப்பை கொட்டாதீர்கள் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நமக்கு சொல்லணும்னா இதர் கச்சரா மத் ஃபேக்கோ அல்லது இதர் கச்சரா மத் டாலோ அப்படின்னு சொல்லிக்கலாம். இதர், இதர் அப்படின்னா இங்கே, இங்கேன்னு சொல்றதுக்கு எகானியும் சொல்லலாம், இதர்னையும் சொல்லலாம். குப்பை, குப்பைக்கு ஹிந்தியில் கச்சரா. கொட்டாதே, கொட்டாதேன்னு சொல்லணும்னா மத் ஃபேக்கோ, மத் ஃபேக்கோ. ஸோ இங்கே குப்பை கொட்டாதே அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா இதர் கச்சரா மத் ஃபேக்கோ அப்படின்னு சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அழுக்கு. அழுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் கந்தா, கந்தா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வீடு அழுக்காக தெரிகிறது அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு சொல்லணும்னா கர் கந்தா திக் ரகா ஹ, கர் கந்தா திக் ரகா ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். கர், கர் அப்படின்னா வீடு, கந்தா, கந்தானா அழுக்கு, திக் ரகா ஹ அப்படின்னா தெரிகிறது. ஸோ வீடு அழுக்காக தெரிகிறது, கர் கந்தா திக் ரகா ஹ. அடுத்ததா நாற்றம். நாத்தம் அடிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பத்பு, பத்பு. அந்த இடத்துல ரொம்ப நாத்தம் வருது அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஓ ஜகா பர் பௌத் பத்பு ஆரகாக, ஓ ஜகா பர் பௌத் பத்பு ஆரகாக அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓ ஜகா, ஓ ஜகானா அந்த இடம், பௌத், பௌத் அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப, நாற்றம், நாற்றத்துக்கு ஹிந்தியில் பத்பு, ஆரகாக வருது. ஸோ அந்த இடத்துல ரொம்ப நாத்தம் அடிக்குது அல்லது அந்த இடத்துல ரொம்ப நாத்தம் வருது அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்றதுக்கு ஓ ஜகா பர் பௌத் பத்பு ஆரகாக அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிற மூன்று தமிழ் வாக்கியங்கள் வழிவிடு, வாழவிடு, போகவிடு. இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். வழிவிடு, வழிவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ராஸ்தா தோ, ராஸ்தா தோ. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டில் யாராவது போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முஜே தோடா ராஸ்தா தோ, முஜே தோடா ராஸ்தா தோ. முஜே, முஜே அப்படின்னா எனக்கு, தோடா, தோடா அப்படின்னா கொஞ்சம், வழி, வழிக்கு ராஸ்தா, தோ அப்படின்னா கொடுங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் வழி கொடுங்க அல்லது எனக்கு கொஞ்சம் வழி விடு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லணும்னா முஜே தோடா ராஸ்தா தோ அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அடுத்ததா வாழ விடு. வாழ விடு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஜீனே தோ, ஜீனே தோ. நம்மளை யாராவது ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட அடிக்கடி இந்த வாக்கியத்தை யூஸ் பண்ணுவோம், என்ன வாழ விடு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா முஜே ஜீனே தோ, முஜே ஜீனே தோ. என்னை அப்படின்னா முஜை, வாழ விடு ஜீனே தோ. ஸோ என்னை வாழ விடுனா முஜே ஜீனே தோ அப்படின்னு சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட்டு போக விடு. போக விடு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஜானே தோ, ஜானே தோ. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவனை போக விடு, அவனை போக விடுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உஸ்ஸே ஜானே தோ, உஸ்ஸே ஜானே தோ. உஸ்ஸே அப்படின்னா அவனேன்னு சொல்லிக்கலாம். ஜானே தோ அப்படின்னா போக விடு, உஸ்ஸே ஜானே தோ அவனை போக விடு. இந்த வாரத்துக்கான தமிழ் வார்த்தைகள் மற்றும் தமிழ் வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலான்னு நாம் பார்த்தாச்சு. இப்போ பார்த்ததையெல்லாம் அடிக்கடி ரிவைஸ் பண்ணி பாருங்க. இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த வாரத்துக்கான கேள்வி நேரத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாம் ஏழு கேள்விகள் கேட்க போகிறோம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான விடையளிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த ஏழு கேள்விகள் என்னன்னா இடி, இஞ்சி, சாகவிடு, வியர்வை, தொடர்ந்து செய், தைரியமாக இரு, தூங்க போகலாம். இந்த ஏழு கேள்விகளுக்கும் சரியான விடையளிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி உங்களால் முடியாத பட்சத்தில் லாஸ்ட் வீக் நாம் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஆன்சர் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணும்னாலும், ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும், ஏதாவது ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட கமெண்ட்ஸுக்கெலாம் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.